ஏண்டா டேய், நீ எடுத்து கொடுக்காதடா, டேய் இங்க வாடா. அது மாதிரி நீ ஒரு முடிவுக்கு வா. நான் தாழ்ந்தவன் அல்ல, தேவேந்திரன். யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான். ஆக மொத்தம் நீ நானும் ஆளுக தான் சின்ன சின்ன ஆளுகளா இருப்போம். வேலையை ரொம்ப சீரியஸா பண்ணி பறச்சியாவது ஏதடா, பணத்தியாவது ஏதடா, இறைச்சி தோல் எலும்புலே. நான் சொன்னல, நானும் தூங்குறதில்ல, எவனையும் தூங்க விடுறதில்ல. நீ என்ன வேணாலும் சொல்லு, எங்களின் வெற்றியை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. நாளைக்கு காலையில மாடை ஓடிட்டு போறேன்டா, மேய்க்க மலைக்கு போறேன். மூன்று முறை அதை தூக்கி குப்பையில போட்டு இப்ப நம்மள என்ன சொல்றான், நீங்க வெளியேத்திட்டா எங்க போவோம், தெருவுல போவோம். இதை நல்லா கிட்டத்து காட்டிக்க. எது துண்டு சீட்டு இல்ல, சான்று சீட்டு. ஓங்கி வளர்ந்த மூங்கில் மரம் ஒன்ன ஒண்ணு பிடிச்சிருக்கு, ஒழுங்காக குருத்து விட்டு கிள கிளையா வெடிச்சிருக்கு. நம்ம என்னடா மழையில நனைஞ்சா முளைச்சு போறதுக்கு வெங்காயமாடா? வீர குடிகளடா, தமிழ் குடிகளடா, தேவேந்திர குடிகளடா, நிமிந்து நில்லடா, நிமிந்து நில்லு. அப்போ இதுவரை நான் எத்தனையோ கூட்டம் நடத்திருக்கேன்டா, அதெல்லாம் பார்த்து அவன் பயந்துருக்க மாட்டான், பயந்துருக்க மாட்டான். நான் விவசாயிக்கு போட்டான், மீனவருக்கு போட்டான், மாணவருக்கு போட்டான், போக்குவரத்து தொழிலாளருக்கு போட்டான், ஆசிரியருக்கு போட்டான். ஆஹ் தேவேந்திரருக்கு வெளியேத்துறான்ட்டு தேவர் ஏறி பேசுறான்டா, கவுண்டம் பேசுறான்டா, வன்னியம் பேசுறான்டா, எல்லாரும் பேசுறான்டா. அங்க என்ன பண்ணுவோம், ஈரக்கொலை ஏறி இறங்கும் ஒரு தடவை. ஐயோ, அரிட்டாப்பட்டியிலே சுரங்கம் அமைக்க வந்தவர்கள் கோயில் வாசலில் வைத்து சாமி இடத்தில் முன்னாடி சத்தியம் செய்தேன், உங்கள் மகன் இருக்கிற வரை அரிட்டாப்பட்டியில் ஒரு காலில் கூட எடுக்க முடியாது. அவனை விட்டு விட்டான். காட்டுப்பள்ளியில் துறைமுகம் கட்டிப்பார், இன்னும் கட்டல. பரந்தூர்ல விண்ணூர்தி நிலையம் கட்டிப்பார், கட்டல. எட்டு வழிச்சாலை போட்டுப்பார், போடல. கடலுக்குள் பேனா வச்சுப்பார், வைக்கல. நீ பாரு, என் தம்பி பேசினால, டேய், முத முதலா முதன் முதலா தமிழ்நாட்டில் என் தாத்தன் இமானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம் செலுத்த போகும்போது தேவர், நாடார், கோணார், வன்னியர், கவுண்டர் எல்லாரும் என்னோடு வந்தான். அதே மாதிரி அக்டோபர்ல எங்கள் தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவருக்கு வணக்கம் செலுத்தும் போது தேவேந்திரர், நாடார், கோணார், பிள்ளை, முதலி, கவுண்டர், வன்னியர் எல்லாரும் வந்தான். இது எப்படி சாத்தியம்? ஒரே ஒரு மகனால் சாத்தியம், பிரபாகரன் என்ற பெருந்தலைவனால் சாத்தியம்.
புரியுதா உனக்கு? நீ இந்த கூட்டத்துல நிறைந்து உட்கார்ந்திருக்க. தேவேந்திரர் பட்டியல் வெளியேற்றத்திற்கு மறவர் இருக்கிறார், அகமுடையர் இருக்கிறார், கள்ளர் இருக்கிறார், கோணார் இருக்கிறார், நாடார் இருக்கிறார், வன்னியர் இருக்கிறார், பிள்ளை இருக்கிறார், முதலியார் இருக்கிறார், இஸ்லாமியர் இருக்கிறார், இந்து இருக்கிறார், கிறிஸ்தவர் இருக்கிறார். எப்படி இருக்கிறார்? நாங்கள் தமிழர்கள் என்ற ஒரே குடையின் கீழே இருக்கு. பறச்சியாவது ஏதடா, பணத்தியாவது ஏதடா, இறைச்சி தோல் எலும்பிலே இலக்கமிட்டு இருக்குது என்று பாடிய சித்தர் சிவாக்கியரினுடைய வாரிசுகள் நாம். சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையோர் மேலோர் என்று பாடிய பெரும்பாவலன் பாட்டன் பாரதியின் பேரனும் பேத்திகளும் நாம். இருக்கின்றானே இருக்கின்றானே சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே. இருட்டறையில் உள்ளதடா தமிழகம், தமிழ் இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே என்று பாடுகிறான் நம்முடைய புரட்சி பாவலன் பாவேந்தன் பாரதிதாசன். சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. எப்படி பாடுறான் பாரு. தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாடிய புரட்சி பாவலன், தமிழை உயிராக நேசித்து பாடிய புரட்சி பாவலன். தமிழ் வளர்த்தல் வளர்த்தல் ஒன்று, சாதி ஒழித்தல் மற்றொன்று என்று பாடாது, சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று என்று பாடுகிறான். பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துலங்குவதில்லை. எதை? சாதியை ஒழிக்கலைன்னா நாடு துலங்காதுங்கிறான். கடவுள் வெறி, சமய வெறி, கண்ணல் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே, இடை வந்த சாதி எனும் இடர் ஒழிந்தால் ஆள்வது நம் தாய் தாயேங்கிறான். அது எந்த தாய்? தமிழ் தாய். அந்த தாய் அரியணை ஏற வேண்டும் என்றால் நாம் ஒருவருக்கொருவர் ஒரு தாய் பிள்ளைகளாக கட்டி அணைத்து நின்றால் இனப்பகையையும் துரோகத்தையும் வெட்டி வீழ்த்த முடியும் என்பதை மான தமிழ் பிள்ளைகள் உணர்ந்து தெளிய வேண்டும். எங்கடா வந்தது நமக்குள்ள பிளவு? எப்படா வந்தது? இந்த திராவிட இந்திய அரசியல் சூழ்ச்சியால் வந்ததுடா. நான் சொன்னா பிரபாகரன் மகன் சொன்னா, இந்த மகனை நான் நிறுத்துற என் தம்பி தங்கைகளை சாதி பார்த்தால் நீ எனக்கு போடாத ஓட்டு, உன் ஓட்டு எனக்கு தீட்டு. இவன் தேவேந்திரன், இவன் ஆதித்தமிழன் பறையன், இவன் தேவன், இவன் நாடார், இவன் கோனார், இவன் பிள்ளை, இவன் முதலி என்று பார்த்தால் அதான்டா எனக்கு பெரிய தொல்லை. நீ ஒண்ணு செய்யணும், என் நிறத்தை பார்க்காதே, என் கருத்தை பார்.
எங்கள் சாதியை பார்க்காதே, சாதிக்க துடிக்கும் எங்கள் எண்ணத்தை பார். நாங்கள் சார்ந்த மதத்தை பார்க்காதே, நாங்கள் முன்வைக்கிற மானுடத்தை பார். உயர்ந்த எங்கள் உயிர்மை நேயத்தை பார். தமிழ் பேரன்பின் தாயடா, அவள் பிள்ளைகளடா. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகம் தழுவி நேசித்து நின்ற இனத்தின் மக்கள் உடன் பிறந்தான் தேவேந்திரனை நேசிக்காது வென்று என்றால் நீ உண்மையிலே தமிழனாடா? நீ உண்மையிலே தமிழனா? பாரு, அவனை மாறி ஒரு தளபதி நம்பிவிட்டால் உயிரை கொடுத்து களத்துல நிற்கிற மறவன் தேவேந்திர மாதிரி எவனும் கிடையாது. எந்த படையிலடா நின்றவன் சண்டை செய்யல? பாண்டியன் படையிலையா, மருது பாண்டியன் படையிலையா, பூலி தேவன் படையிலையா, யார் படையில நின்று போறான்? இல்ல தலைவன் பிரபாகரன் படையிலையா, இல்லை அவன் மகன் சீமானின் படையில நின்று போறான் இல்லையா? யார் போ யார் படையில போறான்? நாங்கள் இந்த இடத்திலே நிற்பது, சீமான் இந்த இடத்திலே நிற்பது தேவேந்திர குல வேளாள மக்கள் என்னோடு நிற்பார்கள் என்றில்லை, நான் உங்களோடு நிற்கிறேன் என்று சொல்லத்தான். நான் உழவர் குடிகளுக்காக நின்றது. நான் உழவன், அதனால் நான் பள்ளன், அதனால் நிற்கிறேன், இந்த களத்துல நிற்கிறேன். நான் ஆயிரத்தி நூறு ஆடு வைத்து மேய்த்தவன், அதனால் நான் ஆயன் கோன், அதனால் அவனுக்காக நிற்கிறேன். நாளைக்கு காலையில மாடை ஓட்டிட்டு போறேன், நான் மேய்க்க மலைக்கு போறேன். நீ தடுப்ப, நான் அதை உடைப்பேன். அதுதான். நீ இப்படி வந்தா நான் இப்படி போவேன், நீ அப்படி வந்தீங்கன்னா இப்படி போவேன். ஆனா எப்படியோ போவேன். மாட்டு மேல ஏறி கூட போவேன், மாட்டு வயிற்றுக்குள்ள கட்டிட்டு கூட போயிடுவேன். ஆளுக தான் சின்ன சின்ன ஆளுகளா இருப்போம், வேலையை ரொம்ப சீரியஸா பண்ணி விட்டுருவோம். ரொம்ப ரொம்ப சீரியஸா பண்ணி விட்டுருவாங்க. புரியுதா உங்களுக்கு? உங்களிடத்திலே உங்கள் உடன் பிறந்தவன் உங்கள் மகன் சொல்வது ஒன்றுதான், நமக்கு வேண்டியது வார்த்தை விடுதலை, சொல் விடுதலை அல்ல, உளவியல் விடுதலை, சிந்தனை விடுதலை. என் உடன் பிறந்தானே, நமக்கு வேண்டியது சிந்தனை விடுதலை. நமக்கு விளங்கிட்டு இருப்பது கைகளிலேயோ கால்களிலேயோ அல்ல, நமக்கு விளங்கிட்டு இருப்பது நம் சிந்தனையில். உளவியல் விடுதலை, சிந்தனை விடுதலை பெறாத ஒரு சமூகத்திற்கு சுதந்திரம் விடுதலை என்பது வெறும் வெற்று சொல்லுதான். அதனால் நமக்கு உளவியல் நிமிர்வு வேண்டும். நான் தாழ்ந்தவன் அல்ல, தேவேந்திரன் தமிழ் குடியின் மூத்த குடி உயர்ந்தவன் என்ற திமிர்வும் நிமிர்வும் வேண்டும்.
என் நிமிர்வு தன் நிமிர்வு, அதுவே தமிழ் பேரினத்தின் தலை நிமிர்வு. இதேதான் நம் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் வலியுறுத்துகிறார். என்ன நமக்கு அறிவுறுத்துகிறார்? பறையன் என்பது இழி சொல் என்று கருதாதே. எந்த சொல் உன் மீது இழி சொல் என்று சுமத்தப்படுகிறதோ அதை எழுச்சி சொல்லாக மாற்றாத வரை உனக்கு விடுதலை இல்லை. அப்ப என்ன செய்யலாம்? அது எழுச்சி சொல்லாக மாற்ற வேண்டும். அதற்காகவே பறையன் என்ற பெயரிலே பத்திரிகை நடத்தினேன் என்றார். அது மாதிரி நீ ஒரு முடிவுக்கு வா. பல்லன் என்பது தாழ்ந்த சொல் அல்ல, அது குடிப்பெயரும் அல்ல, அது இழிவல்ல என்கிற நிமிர்வு உனக்கு வர வேண்டும். பல்லு என்றால் உழவு, பல்லு என்றால் உழவு. நம்முடைய பேராசிரியர்கள் சொன்னது போல நூற்றுக்கணக்கான பல்லு, முக்கூடற் பள்ளு, திரிகூட ராசப்ப கவிராயர் பாடிய பல்லு, பல்லு என்று பல்லு என்றால் உழவு என்றுதான் பொருள். வேணா பாத்துக்க. அப்ப பல்லன் என்றால் உழவன் என்றுதான் பொருள். இதுல என்ன உழவனும் உழவும் உழவும் தாழ்ந்ததா? உழவும் உழவும் உழவனும் தாழ்ந்தவனா? உழவு இல்லை என்றால் உணவு இல்லை, உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லை என்றால் உலகம் இல்லை. எனவேதான் உங்கள் பிள்ளைகள் உழவை மீட்போம், உலகை காப்போம் என்ற முழக்கத்தை முன்வைத்து தேர்தலில் நின்றோம். அவனும் என்னென்னமோ பண்ணி பார்த்தான். கடைசியா விவசாயி உங்க கலப்பையை கொடுத்த மாதிரி என் கையில கலப்பையை கொடுத்து என்னையவே சின்னமாக்கி நிறுத்திட்டான். அப்போ திராவிடம் இந்தியம் இதன் கோட்பாடுகள் தமிழர்களை பிளந்து பிரித்து வலிமை பெறும். தேவேந்திரர் தேவர் இருவரும் ஒருதாய் பிள்ளைகளாக ஒன்றாகி விட்டால் ஏது கருணாநிதி, ஏது ஜெயலலிதா, ஏது எம்ஜிஆர்? வடக்கே படையாச்சி பறையர் இரண்டு பெருத்த தமிழ் சமூகம் ஒன்றாகிவிட்டால் ஏது திராவிடன் இந்தியன்? நாம் தனித்தனியாக பிளந்து பிரிந்து நிற்கிற வரை திராவிடன் வலிமை பெறுவான், இந்தியன் வலிமை பெறுவான், அதிகாரத்திற்கு வருவான். பிரிக்கும், பிரிச்சு பிரிச்சு போடும். திட்டமிட்டு இவர்கள் திட்டமிட்டு இவர்கள் தமிழ் பெருங்குடி மக்களுக்கு மொழி பற்று இனப்பற்று இல்லாது ஒழித்து சாதி பற்று மதப்பற்றை ஊட்டினார்கள். அதனால் என்ன ஆனது? என்ன ஆனது? தேவேந்திரர் மீது அடி விழுந்தால் தேவருக்கு வலிக்காது, தேவர் மீது அடி விழுந்தால் தேவ தேவேந்திரருக்கு வலிக்காது, நாடார் மீது விழுந்தால் கோனாருக்கு வலிக்காது, வன்னியர் மீது விழுந்தால் பறையருக்கு வலிக்காது, பறையர் அடிபட்டால் படையாட்சிக்கு வலிக்காது.
கவுண்டர் அடிபட்டால், கவுண்டர் தாக்கப்பட்டால் செட்டியாருக்கு வலிக்காது, பிள்ளைக்கு வலிக்காது, முதலியாருக்கு வலிக்காது. இந்து அடிபட்டால் இஸ்லாமியனுக்கு வலி இல்லை, கிறிஸ்தவன் அடிபட்டால் இஸ்லாமியனுக்கு வலி இல்லை, இந்துக்கு வலி இல்லை. ஆனால் இதில் எவன் அடிபட்டாலும் ஒரே ஒரு உணர்வு, ஒரே ஒன்று கதறி துடிக்கும். அது எது? அதுதான் தமிழ் தேசிய இன உணர்வு, இன அரசியல். கோயில் பட்டியிலே தினகரன் ஐயா போட்டியிடுகிறார்கள் அமமுக சார்பில். அவர் தோற்று போகிறார், ஐயா கடம்பூர் ராஜு வெற்றி பெறுகிறார். காரணம் என்ன? அங்கே பெரும்பான்மையான இருக்கிறவர்கள் மறவர்கள். அடுத்து தேவேந்திரர், அடுத்து நாடார், அடுத்து கோனார். இந்த நான்கு தமிழ் சமூகமும் ஒன்றோட ஒன்று இணையவில்லை. தேவருக்கு தேவேந்திரர் போடவில்லை, நாடாரும் கோனாரும் போடவில்லை. அதனால் ஐயா கடம்பூர் ராஜு வெற்றி விட்டு விட்டார். இப்போது நமக்கு முன்னாடி நிற்கிற பிரச்சனை என்ன? நமக்கு முன்னாடி நிற்கிறது ஐயா கருணாநிதி அவர்களுடைய மகன் ஸ்டாலின் நிறுத்துற மறவருக்கு தேவேந்திரர் போட போறாரா? பிரபாகரன் மகன் சீமான் நிறுத்துற மறவருக்கு தேவேந்திரர் போட போறாரா? ஐயா ஸ்டாலின் அவர்கள், கருணாநிதி அவர்களுடைய அன்பு மகன் ஸ்டாலின் நிறுத்துகிற தேவேந்திரருக்கு தேவர் போட போறாரா, நாடார் போட போறாரா? பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் மகன் சீமான் நிறுத்துகிற தேவேந்திரருக்கு தேவரும் நாடாரும் கோனாரும் போட போறாரா? இதாண்டா இந்த தேர்தல், இதுதான் இந்த தேர்தல். இது ஒண்ணுதான் நம் இனத்திற்கான தேர்தல், வேற வழியே கிடையாது. இப்போது நான் தேவேந்திரர் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்று என்று போராடுகிறேன். நான் யார், நீ யார்? யாரிடத்தில் முறையிட்டு போராடி கொண்டிருக்கிறாய்? ஒரு தடவை உன் நெஞ்ச தொட்டு சொல்லி சிந்திச்சு பார். யாரிடத்திலே போராடி கொண்டிருக்கிறாய்? இது ஒரு போராட்டம் இல்ல, எல்லா போராட்டங்களையும் மனு கொடுத்து முறையிட்டு ஆர்ப்பாட்டம் செய்து போராடுகிறோம். இந்த நாடு உன்னுது, இந்த நிலமும் அதிகாரமும் உன்னிது, உன்னுடையது. இதை பிறரிடத்தில் கொடுத்து விட்டு நீ மனு கொடுத்து போராடுவது மாறி ஒரு மானங்கட்டதனம் ஒன்று உண்டா? இந்த அதிகாரம் நம்மிடத்திலே இருந்தால் இந்த போராட்டம், இந்த கூட்டம் அவசியப்படுமா? யோசிச்சு பாரு, அவசியப்படுமா? இங்க பார், இங்க பாரு, நான் சொன்ன நீ நம்ப மாட்டேன். எப்படா நம்மளை தாழ்த்தப்படுங்க பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இந்த நான் பிராமின் ஹிந்து அப்படின்னு தான் குறிச்சிருக்கான். இதை நல்லா கிட்டத்து காட்டிக்க. எது துண்டு சீட்டு இல்ல, சான்று சீட்டு. அப்ப ஏதோ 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 பேசிட்டு போறாருன்னு சொல்லக்கூடாது. இந்த பாரு, நான் பிராமின் இந்து தான் தேவேந்திரன் எழுதியிருக்கான்.
அப்புறம் எப்படி எஸ்சியில போய் என்னை சேர்த்து விட்ட? எப்படி சேர்த்து விட்ட? இங்க பாரு, மூன்று முறை என் மக்கள் முன்வைத்த கோரிக்கையை ஏற்று இந்த தேவேந்திரரை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்ற சொல்லி, இந்த பாரு, அஞ்சு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஒரு முறை, முப்பத்தி ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு முறை, மறுமுறை இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூன்று முறை மூன்று முறை அண்டர் செக்யூரிட்டி டு த கவர்மெண்ட் of India Subendar Suvendu Das Suvendu Das என்பவர் தமிழ்நாட்டுக்கு பரிந்துரைக்கிறார். இதை நீங்க மாநில அரசு முடிவு செய்து இது பட்டியல் பிரிவிலிருந்து தேவேந்திரரை வெளியேற்றணும். அதுக்கு சான்று இந்த Rajya Sabha passes bill to remove இந்த Bogoto Bogoto caste from S C list. இந்த பொகட்டோ கேஸ்டை பொகட்டோ கேஸ்ட் அந்த சாதியை பட்டியலிருந்து வெளியேற்றியது போல தேவேந்திரரை வெளியேற்று என்று நீங்கள் முடிவு செய்யுங்கள் என்று மூன்று முறை பரிந்துரைச்சிரு. மூன்று முறை அதை தூக்கி குப்பையில போட்டு இப்ப நம்மளை என்ன சொல்றான், நீங்க வெளியேற்றிட்டா எங்க போவோம்? தெருவுல போவோம். ஏண்டா டேய், வெளியேற்றிட்டா எங்க போவோம்? நீனே நாட்டுல சட்டசபைக்கும் பாராளுமன்றத்துக்கும் போகும்போது நாங்க எங்க போவோம்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் இது? ஏன் நாடு என்னது, எங்க போவோம்னா என்ன அர்த்தம்? நாங்கள் கேட்பது ஒன்றுதான், உங்களுக்கு பட்டியல் பிரிவில் இருந்தால் சலுகை கிடைக்கிறது என்கிறாய். இதை விட நீ என்னை இழிவுபடுத்த முடியாது. இந்த வாட்டி தப்பிக்க முடியாது ராஜா, நீ எவனும் தப்பிக்க முடியாது. நீ இந்த மகன் எடுத்து வைக்கிற அரசியலை எவனும் ஒண்ணும் பண்ண முடியாது. நீ தமிழ் சமூகம் விழிப்புற்று விட்டது. என்னரும் உடன் பிறந்தார்களே, நம்முடைய தலைவர் நமக்கு கற்பித்தது விடுதலையின் முதல் படியே விழிப்புணர்வு தான். நீ விழிப்புற்று எழு. எப்படி நாங்கள் தன்மானமிக்க தமிழர்கள், உலகின் தலை சிறந்த குடி என்ற நிமிர்வோடு எழு. தேவேந்திரன், ஏண்டா தேவேந்திரன்? மருத நிலத்தில் வாழ்ந்த மக்கள் நாம், அதன் தலைவன் வேந்தன் இந்திரன், தேவேந்திரன். கள்ளர், மறவர், அகமுடையர், இந்த மூன்று நம் உறவு இன சொந்தங்கள் நம்ம உடன் பிறந்தார்கள் இணைத்து எங்களை தேவர் என்று அழையுங்கள் என்றார். காரணம் என்ன? இந்திரனுடைய பிள்ளைகள் நாங்கள், தேவ இந்திரன் அவனுடைய பிள்ளைகள், தேவர் என்று அழையுங்கள். சின்ன தேவர் ஷார்ட் ஃபார்ம். பின்னாடி வந்தான் தேவேந்திரன், இவன் என்ன பண்றான்? எங்களை நாங்களும் அதே வேந்தனின் மக்கள், எங்களை தேவ இந்திரன் என்று முழு முழு பேர்ல அழை. இதாண்டா உழவர் குடி. வேளாளர் என்றால் வேல், வேல் என்றால் மண், மண். இந்த மண்ணை பிசைந்து பண்டங்கள், மண் பாண்டங்கள் செய்பவன் வேளார். மண்ணை உழுது விதைத்து விளை வைத்து உணவுப் பொருளை அறுவடை செய்பவன் வேளாளர். இவன் வேளாண்குடி. இப்ப புரிஞ்சுக்கிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஒரு தாய் பிள்ளைய தான், ஒரே நிலத்தின் பிள்ளைகள் தான். தேவரும் தேவ இந்திரனும் ஒரே தாய் பிள்ளைகள் தான். ரெண்டு பேரும் வேந்தனின் மக்கள் தான். இல்ல ஏன் தேவேந்திரன் நினைக்கணும்? குடும்பர், காலாடி, இருக்குவார் பண்ணாடி, வாதியார், பள்ளர், இதெல்லாம் இதெல்லாம் எதுல வருது? இதையெல்லாம் சேர்த்து எங்களை தேவேந்திரர் என்று அறிவி. சாணார், மூப்பர், கிராமணி எல்லாரையும் சேர்த்து எங்களை நாடார்னு அறிவி. இதெல்லாம் நாம் போராடி பெற்றோம். ஆனால் சக்கிலியர், இந்த மாதாரி இவர்களையெல்லாம் சேர்த்து எதுவுமே கேட்காம அருந்ததியர் என்று அறிவித்த பெருமகன் ஐயா கருணாநிதி. இதையெல்லாம் நம்ம போராடி போராடி வாங்கினோம். ஏ எங்களை ஒண்ணு அறிவிச்சு விடியா அப்படின்னு எதையுமே கேட்காமல் அறிவித்து விட்டார். அவர்களுக்கெல்லாம் இருந்த அது இனப்பாசம், எங்களுக்கு இருந்த அது இனவெறி. எப்படி ஆயிருது? நீ என்ன வேணாலும் சொல்லு, நீ என்ன வேணாலும் சொல்லு, எங்களின் வெற்றியை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. நாங்கள் பிரச்சனைகளின் பிள்ளைகள், என் மக்களின் பிரச்சனைகளின் பிள்ளைகள். ஈன பிண குவியலுக்கிடையிலே, இனச்சாவின் பிண குவியலுக்கிடையிலே பிறந்து வளர்ந்த பிள்ளைகள். லட்சக்கணக்கான பிரச்சனைகளுக்கு இடையிலேயே நாங்கள் நின்று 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 வளர்ந்து வருகிறோம். மழைதான் இந்த கோரிக்கையை ஏற்று மழையும் நம்மோடு சேர்ந்து போராடுது. குண்டு மழை பொழியும் போதும் ஓடாது நின்ற மறவர் கூட்டத்தின் மக்கள் ஒரு குளிர் மழைக்கு களைவதா? நம்ம என்னடா மழையில நனைஞ்சா முளைச்சு போறதுக்கு வெங்காயமாடா? வீர குடிகளடா, தமிழ் குடிகளடா, தேவேந்திர குடிகளடா, நிமிந்து நில்லடா, நிமிந்து நில்லு. இன்னும் பத்து நாள்ல நம்மை விட வேகமாக பட்டியல் வெளியேற்றத்தை பேச ஆட்கள் வருவார்கள். நீ வெளியேற்று, இல்லைன்னா நாங்க வந்து வெளியேறிக்கிறோம். ஏ கதவை திறந்து விடுப்பா, வெளியேறோம். இல்லைன்னா நாங்க வந்து ஒரே மீதி உடைச்சிட்டு வெளியே போறோம். இவ்வளவுதானே. எனக்கு ரெண்டு வழிதான் இருக்கு. நீ வெளி நீ வந்து திறந்து விட்டீங்கன்னா வெளியே வரும்போது ரொம்ப நன்றிங்க நன்றிங்க வணக்கம்ங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவோம், உடைச்சிட்டு வெளியில போவோம், நாங்களா போவோம். அது நடக்கும். பட்டியல் அடைத்து வைக்க ஆடு மாடு அல்ல, நாங்கள் பட்டியலில் அடைத்து வைக்க மான தமிழ் மக்கள், மானமும் வீரமும் உயிரென்று வாழ்ந்த தன்மானமிக்க தமிழ் மக்கள் எங்களை வெளியேற்று. பட்டியல் வெளியேற்றமே பைந்தமிழர் பழந்தமிழர் விடுதலை என்கிற புரட்சிகர முழக்கத்தை முன்வைத்து நிற்கிறோம். பிரபாகரன் பிள்ளைகள் நிற்கிறோம். இந்த களத்திலே அறிவார்ந்த என் தமிழ் சமூக மக்கள், இது ஒரு கோரிக்கை தான், இது ஒரு கோரிக்கை தான்.
அரசு ஏற்று செயல்பட வேண்டும். இந்த தேர்தல் களத்தை நமக்கான களமாக நாம் மாற்றுவோம். இன்று தொடங்கிய இந்த சிக்கலை தொடர்ந்து தொடர்ந்து என் பிள்ளைகள் தமிழ் நாட்டின் அரசியல் களத்திலே தெரு தெருவாக பரப்புரையில் கொண்டு போய் சேர்ப்பார்கள். அறிவார்ந்த பிள்ளைகளை தேவேந்திர குலத்திலே, தேவேந்திர என் சொந்தங்களுக்கு நான் நிறுத்துகிற இடத்திலே என் தம்பி தங்கைகளோடு தர்க்கம் செய்து வெல்பவன் எவனாக இருந்தாலும் ஒருத்தனை காட்டுப்பான். என் தம்பி கரிகால் பாண்டியன் உட்பட பல பேர் இந்த களத்திலே போட்டி போட போகிறார்கள். ஒருத்தரும் தப்பிக்க முடியாது. தம்பி சும்மா கோடிட்ட இடத்தை நிரப்புறமில்ல, ஒப்புக்கு ஒப்புக்கு அறிவிக்கிற ஆள் இல்லை. நான் ஒப்பு ஒப்புக்கு அப்படி அறிவிக்கிற ஆள் இல்லை. என் தம்பி கரிகால் பாண்டியன் திருவில்லிபுத்தூர்ல நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக களத்திலே இறங்கி போட்டியிடுகிறான். உழவர் குடியே உன்னுடைய சின்னம் விவசாயி, வேளாளர் குடியே உன்னுடைய சின்னம் விவசாயி என்பதை நீ மறந்து விடாதே. எந்த சின்னமும் உன் எண்ணத்தில் இருக்கக்கூடாது. உன் எண்ணமும் சின்னமும் விவசாயி விவசாயி வேளாளன் வேளாளன் என்பதை நீ கவனத்தில் வைத்துக் கொண்டு இந்த தேர்தலிலே வாக்கு செலுத்த வேண்டும். நான் சொன்னல, நானும் தூங்குறதில்ல, எவனையும் தூங்க விடுறதல்ல, தூங்க விடுறதல்ல. இவ இவர் இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட போராளிகள் இத்தனை பேர் உயிர் கொடுத்துருக்கான். ஆனா யாரு இந்த சாவுக்கு காரணமோ அவரோட போய் ரெண்டு ஒரு சீட்டுக்கு நின்னதுனால ஒரு நீதியும் இல்லை, ஒண்ணும் இல்லை.